வல்லமை மிக்கதா இருக்கிறது. அவர் நாமம் வல்லமையுள்ள நாமம். யாரெல்லாம் அதை இந்த வேளையில ஒற்றுக்கொள்ளுகிறீங்க? அவருடைய நாமம் வல்லமையுள்ளதா இருக்கிறது. உங்க வாழ்க்கையில எல்லா சூழ்நிலையும் அது கிரியை செய்யும். அவர் நாமத்தினால நீங்கள் எதை கேட்டாலும் உங்களுக்கு அதுல அதை அவர் அருள் செய்வார். பிரியமானவர்களே, இப்படி ஆயிக்கூடதான் ஒன்று சாமுவேல் பதினேழு நாற்பத்தைந்துல கோலியாத்தை வீழ்த்தும்படியாய் தாவீது சொன்ன ஒரே ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? கர்த்தரின் நாமத்தினால உன்னிடத்தில் நான் வருகிறேன் என்று சொன்னான். கோலியாத் கிட்ட ரொம்ப பெரிய பட்டயம் ஈட்டியும் கேடகமும் இருந்தது. ஹல்லேலூயா. ஆனா தாவீது கிட்டயோ தேவனுடைய நாமம் மாத்திரம்தான் இருந்தது. ஹல்லேலூயா. எதுவுமே அவன் கையில இல்ல. அவனுக்கு அவனுடைய பட்டயமும் ஈட்டியும் கேடகமும் தேவனுடைய நாமமா இருந்தது. ஹல்லேலூயா. இன்றைக்கு சொல்லுகிற அவரது நாமம் உயர்ந்த நாமம், அது பலத்த துருகம். ஹல்லேலூயா. The name of the Lord is a strong tower. Hallelujah. Is a strong weapon. Hallelujah. அதனால ஒன்று சொல்லுகிறேன், நம்மளுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும், வாய்க்காதே போகும். எப்போ தெரியுமா? அவர் நாமத்தை நீங்க அறிக்கை செய்யும் பொழுது, அவர் நாமத்தை நீங்க உச்சரிக்கும் பொழுது, அவர் நாமத்தை நீங்க உயர்த்தும் போது, அவர் நாமத்தை நீங்க போற்றும் பொழுது உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும், வாய்க்காதே போகும். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை கொடுத்து உங்களை ஆசீர்வாதமாய் தேவன் வழி நடத்தி செல்வார். உங்களுக்கு தான், உங்களுக்கு தான் ஆசீர்வாதமே, உங்களுக்கு தான் சுகம், உங்களுக்கு தான் ஜெயம், உங்களுக்கு தான் வெற்றி. உங்க வாழ்க்கையில வெற்றி வேணுமா? சுகம் வேணுமா? ஆசீர்வாதம் வேணுமா? இந்த இந்த பள்ளத்தாக்க நீங்க கடந்து போகணும் என்று நினைக்கிறீங்களா உங்க வாழ்க்கையில? ஒன்று சொல்லுகிறேன், அவர் நாமத்தை உச்சரிங்க, அவர் நாமத்தை போற்றுங்க, அவர் நாமத்தை துதிங்க, அவர் நாமத்தை எப்போதும் மகிமைப்படுத்துங்க. கர்த்தர் அதிசயமாய் உங்களை வழிநடத்தி செல்வார். ஹல்லேலூயா. ஏனென்றால் உங்கள் பட்சத்துல சேனைகள் கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்க கடக்க முடியாததை, நீங்க தாண்ட முடியாததை, உங்களால போராட முடியாததை உங்களோட கூட இருந்து கர்த்தர் போராடுவார். ஹல்லேலூயா. தேவன் போராடுவார், தேவன் யுத்தம் பண்ணுவார், உனக்கு ஜெயத்தை கட்டளையிடுவார். ஹல்லேலூயா. நீ கஷ்டப்படலனால இதுல போராட முடியல ஆண்டவரே, இந்த சூழல் இந்த காரியத்துல என்னால போராட முடியல என்று நீ நினைக்கலாம். ஹல்லேலூயா. இன்றைக்கு சொல்ற, நீ போராட வேண்டாம். நீ செய்ய வேண்டியது ஒன்று ஒன்று, நல்லா உட்கார்ந்து அவர் நாமத்தை ஸ்தோத்திரம் பண்ணி துதித்து ஆராதித்து மகிமை மாத்திரப்படுத்து. ஹல்லேலூயா. கிரபல ஷதலதி ஆந்தராகபா. நீ மகிமை மாத்திரம் படுத்த அவர் நாமத்தை, அது போதும். ஹல்லேலூயா. நீ தொழுது கொள்ள அவர் நாமத்தை. ஹல்லேலூயா. அவர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். சொல்ல, யுத்தம் உம்முடையது ஆண்டவரே, இந்த காரியத்துல யுத்தம் உம்முடையது ஆண்டவரே, ஜெயமோ என்னுடையதா இருக்க போகிறது, வெற்றி என்னுடையதா இருக்க போகிறது, என் வாழ்க்கையில ஒரு சுகம் உண்டாக போகிறது, எல்லாவற்றிலும் எனக்கு ஒரு ஆசீர்வாதம் உண்டாக போகிறது என்று விசுவாசத்தோடு இந்த கால வேளை நீ அறிக்கையிடு. ஹல்லேலூயா. நீ சொல்ல சொல்ல சொல்ல, நீ அவர் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்த படுத்த கர்த்தர் அற்புதமான காரியங்களை உன் வாழ்க்கையில செய்து உன்னை ஜெயமாய் நடத்தி செல்வார். அல்லேலூயா. விசுவாசத்தோட என்னோடு சேர்ந்து இந்த பாடலை பாடி கர்த்தரை ஆராதிப்போம் பிரியமானவர்களே. அப்பா உங்க நாமத்தில் மகத்துவம் உண்டு, அப்பா உங்க நாமத்தில் வல்லமை உண்டு என்று சொல்லி நல்ல கரங்களை தட்டி ஆமென். Jesus, amen. Amen. Glory Lord. Jesus, amen. Glory Lord. அப்பா உங்க நாமத்தில மகத்துவம் உண்டு, அப்பா உங்க நாமத்தில வல்லமை உண்டு, அப்பா உங்க நாமத்தில மகத்துவம் உண்டு, அப்பா உங்க நாமத்தில வல்லமை உண்டு. உங்க நாமமே என் பட்டயம், உங்க நாமமே எனக்கு கேடகம். கமான். உங்க நாமமே என் பட்டயம், உங்க நாமமே எனக்கு கேடகம். உங்க நாமத்தில் விடுதலை நிச்சயம், உங்க நாமத்தில் வெற்றி நிச்சயம், உங்க நாமத்தில் விடுதலை நிச்சயம், உங்க நாமத்தில் வெற்றி நிச்சயம். மறுபடியுமாய் உங்க நாமத்தில் விடுதலை நிச்சயம், உங்க நாமத்தில் வெற்றி நிச்சயம். யெகோவா மெசியா, மெசியா, யெகோவா மெசியா, மெசியா, யெகோவா மெசியா, மெசியா, யெகோவா மெசியா, மெசியா. கோடி கோடி நாமங்கள் உலகத்தில் உண்டு, ஆனாலும் உங்க நாமம் மேலான நாமம்.
கோடி கோடி நாமங்கள் உலகத்தில் உண்டு,
பாடுங்க. ஆனாலும் உங்க நாமம் மேலான நாமம். ஜீவனை தந்து ரட்சிப்பை தந்து வாழ வச்சது உங்க நாமமே. ஜீவனை தந்து ரட்சிப்பை தந்து வாழ வச்சது உங்க நாமமே. உங்க நாமமே என் பட்டயம், உங்க நாமமே எனக்கு கேடகம், உங்க நாமமே என் பட்டயம், உங்க நாமமே எனக்கு கேடகம். உங்க நாமத்தில் விடுதலை நிச்சயம். ஆமென். உங்க நாமத்தில் வெற்றி நிச்சயம், உங்க நாமத்தில் விடுதலை நிச்சயம், உங்க நாமத்தில் வெற்றி நிச்சயம். பராக்கிரமசாலிகள் மேல் ஆளுகை தந்து பலவானை வீழ்த்தியது உங்க நாமமே. பராக்கிரமசாலிகள் மேல் ஆளுகை தந்து பலவானை வீழ்த்தியது உங்க நாமமே. எலிமெலேக்கென்று பந்தி ஒன்று ஆயத்தம் பண்ணும் உங்க நாமமே எபிலேக்கென்று பந்திய ஒன்று ஆயத்தம் பண்ணும் உங்க நாமமே, உங்க நாமமே என் பட்டயம், உங்க நாமமே எனக்கு கேடகம், உங்க நாமமே என் பட்டயம், உங்க நாமமே எனக்கு கேடகம்.
பந்தி ஒன்றை ஆயத்தம் பண்ணும் நாமமே எனது கேடகம், உங்க நாமமே எனது பட்டயம், உங்க நாமமே எனது கேடகம்.
உங்க நாமத்தில் விடுதலை நிச்சயம். நல்ல கரங்களை தட்டி உங்க நாமத்தில் வெற்றி நிச்சயம்.
உங்க நாமத்தில்
விசுவாசத்தோட பாடுங்க.
நாமத்தில் விடுதலை, உங்க நாமத்தில் வெற்றி நிச்சயம்.
எஸ், ஆமென். ஆமாண்டவரே, நாமத்தில் வெற்றி நிச்சயம். உங்க நாமம் சொல்ல சொல்ல பேய்கள் ஓடுது, அறிக்கையிட்டு பாட பாட பவர் பெருகுது.
சொல்ல பேய்கள் ஓடுது, அறிக்கையிட்டு பாட பாட பவர் பெருகுது.
உங்க நாமம் சொல்ல சொல்ல பேய்கள் ஓடுது, அறிக்கையிட்டு பாட பாட பவர் பெருகுது. மறுபடியுமாய் உங்க நாமம் சொல்ல சொல்ல பேய்கள் ஓடுது, அறிக்கையிட்டு பாட பாட பவர் பெருகுது.
உங்க நாம சொல்ல சொல்ல பேய்கள் ஓடுது, அறிக்கையிட்டு பாட பாட பவர் பெருகுது. சிங்கத்தின் மேலும் பாம்பின் மேலும் நடக்க செய்தது உங்க நாமமே.
சிங்கத்தின் மேலும் பாம்பின் மேலும் நடக்க செய்தது உங்க நாமமே.
சிங்கத்தின் மேலும் பாம்பின் மேலும் நடக்க செய்தது உங்க நாமமே.
சிங்கத்தின் மேலும் பாம்பின் மேலும் நடக்க செய்தது உங்க நாமமே. உங்க நாமமே என் பட்டயம், உங்க நாமமே எனக்கு கேடகம்.
உம்மே எனது பட்டயம், உங்க நாமமே எனது கேடகம்.
உங்க நாமமே என் பட்டயம், உங்க நாமமே எனக்கு கேடகம்.
உங்க நாமமே எனது பட்டயம், உங்க நாமமே எனது கேடகம்.
உங்க நாமத்தில் விடுதலை நிச்சயம், உங்க நாமத்தில் வெற்றி நிச்சயம், உங்க நாமத்தில் விடுதலை நிச்சயம், உங்க நாமத்தில் வெற்றி நிச்சயம்.
உங்க நாமத்தில் விடுதலை நிச்சயம், உங்க நாமத்தில் வெற்றி நிச்சயம், நாமத்தில் வெற்றி நிச்சயம். யெசுவா மசிகா மசிகா, யெசுவா மசிகா மசிகா, யெசுவா மசிகா மசிகா, யெசுவா மசிகா மசிகா, மசிகா மசிகா, யெசுவா மசிகா மசிகா, யெசுவா மசிகா மசிகா, யெசுவா மசிகா மசிகா.
யெசுவா மெசியா மெசியா, யெசுவா மெசியா மெசியா, யெசுவா மெசியா மெசியா, ஆமென். யெசுவா மெசியா மெசியா, யெசுவா மெசியா மெசியா, யெசுவா மெசியா மெசியா, யெசுவா மெசியா மெசியா, ஹalleluya. யெசுவா மெசியா மெசியா. அப்பா உங்க நாமத்தில மகத்துவம் உண்டு, அப்பா உங்க நாமத்தில வல்லமை உண்டு. Let's sing.
அப்பா உங்க நாமத்தில்
ஆமென். பாடுங்க பாடுங்க.
வல்லமை உண்டு அப்பா உங்க நாமத்தில வல்லமை உண்டு.
ஆமென். உங்க நாமத்தில வல்லமை உண்டு, உங்க நாமமே என் பட்டயம், உங்க நாமமே எனக்கு கேடகம், உங்க நாமமே என் பட்டயம், உங்க நாமமே எனக்கு கேடகம்.
நாமமே எனது பட்டயம், உங்க நாமமே எனது கேடகம். உங்க நாமமே எனது பட்டயம், உங்க நாமமே எனது கேடகம்.
உங்க நாமத்தில் விடுதலை நிச்சயம்.
உங்க நாமத்தில் விடுதலை நிச்சயம், உங்க நாமத்தில் வெற்றி நிச்சயம், உங்க நாமத்தில் விடுதலை நிச்சயம், உங்க நாமத்தில் வெற்றி நிச்சயம்.
Yes Lord. உங்க நாமத்தில் வெற்றி நிச்சயம், உங்க நாமத்தில் விடுதலை நிச்சயம். ஆமென். உங்க நாமத்தில் வெற்றி நிச்சயம். யெசுவா மெசியா, யெசுவா மெசியா மெசியா, யெசுவா மெசியா மெசியா, யெசுவா மெசியா மெசியா, Yeshua Messiah, Messiah, Hallelujah.
யெசுவா மசிஹா மசிகா, யெசுவா மசிஹா மசிஹா, யெசுவா மசிகா மசிகா,
Yeshua Messiah, Messiah, Rabaga, Shiva Messiah, Messiah, Rabala Daradia, Oriya Shadala Bariandara Kabaraba. Yes, keep on singing, Amen, Hallelujah, Rabalaba. Oh, Kabala Shadala Bariandaraba. Yes, receive the anointing of the Holy Spirit, Amen. Oh, Rabala Shadala Kabaraba Ladara. Oh, Mala Shadala Borika Daraboria. Oh, Baba Shadala Kaba. Oh, Rihandala La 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 La. Oh, Kabala Shia Siandara Boria Daraba. Glory, Lord. Yeshua, Messiah, Messiah. Yes, Lord. Fill them, Lord. Oh, Messiah, Messiah. Yes, Lord. ஒரு நம்பிக்கையின் ஆவியை ஆமென் ஆண்டவரே ஊற்றுவீராக. Yes, Lord. ஒரு ஜெயத்தின் ஆவியை ஊற்றுவீராக. ஒரு விடுதலையின் ஆவியை ஊற்றுவீராக ஆண்டவரே. எஸ், ஒரு நம்பிக்கையின் ஆவி, ஒரு விடுதலையின் ஆவி, ஒரு ஜெயத்தின் ஆவி, ஒரு வெற்றியின் ஆவியை ஊற்றுவீராக ஆண்டவரே. ஆமென். Yeshua, Messiah, Messiah. Glory, Lord. Yeshua, Messiah, Messiah. Yeshua, Messiah, Messiah. Yeshua, Messiah, Messiah. உமது நாமத்தை போற்றுகிறோம் ஆண்டவரே. இயேசு உமது நாமத்தை போற்றுகிறோம். ஹல்லேலூயா. இறங்கி வந்து கிரியை செய்கிற தேவாதி தேவனே, கிரியை செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். எதற்கு உடைக்கப்பட்டு வந்து நிற்கிறார்களோ, என்ன தேவைக்காக நிற்கிறார்களோ, Yes Lord, fill them, Lord. Hallelujah. அவர்கள் தேவைகளை சந்திப்பீராக ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஆமென் ஆண்டவரே. Yeshua Messiah, Messiah. Yeshua Messiah, Messiah. Yeshua Messiah, Messiah. கரங்களை தட்டி ஹல்லேலூயா. We just praise you, Lord. Amen ஆண்டவரே. உம்மை துதிக்க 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 துதிக்க, உமது நாமத்தை பிரஸ்தாபப்படுத்த, உம்முடைய நாமத்தை உயர்த்த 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 ஆண்டவரே. இப்பொழுது ஒரு ஜெயம் வந்திருக்கிறது ஆண்டவரே. இப்பொழுது வெற்றி வந்திருக்கிறது ஆண்டவரே. இப்போ ஒரு நம்பிக்கை வந்திருக்கிறது ஆண்டவரே. இதோ இங்க துதிக்கிற வேளையில எங்களுக்கு விரோதமா எழுப்பப்படுகிற எல்லா நாவுகளையும், எங்களுக்கு விரோதமா எழுப்பப்படுகிற எல்லா காரியங்களையும் தேவனாகிய கர்த்தர் இந்த கால வேளையில இயேசுவின் நாமத்தினால அதம் பண்ணுகிறீர் ஆண்டவரே. அதம் பண்ணுகிறீர். ஹல்லேலூயா. அதம் பண்ணுகிறீர். ஹல்லேலூயா. ரப கபலதரா ஓ ரிஹாதலா ஷதல பகபரபா ஓ ரிஹாந்தர பௌல கபல பல பௌஷியாதரபா ஓ ரிஹாதல ஷதல வரியா ஓ ரிஹாந்தலா கபலபா. ஆண்டவரே, எங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகட்டும் ஆண்டவரே. மனுஷனுடைய நாவுகள் வாய்க்காதே போகட்டும் ஆண்டவரே. எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லாவற்றையும் நீர் அதம் பண்ணினதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கு வழி காட்டும் ஆண்டவரே. எங்களுக்கு வழி காட்டும். வழி தெரியாதபடி நின்று கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு வழி காண்பியும். உனக்கு ஒரு வழி வேணும், ஆண்டவரே எனக்கு இது வழி வேணும், எனக்கு வழி காண்பீங்க என்று சொல்லுகிற யாவருக்கும் கர்த்தர் இன்னைக்கு ஒரு வாசலை திறக்கிறார், வழியை காண்பிக்கிறார், ஒரு வாசலை திறக்கிறார், வழியை காண்பிக்கிறார். நீங்க மாத்திரம் அதுல தனியா நடந்து போவதில்லை. தேவனாகிய கர்த்தர் உங்க வலது கரத்தை பிடித்து உங்களோடு அதுல கடந்து வர போகிறார். ஹல்லேலூயா. உங்களோடு கடந்து வர போகிறார். ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி.